குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
2D Entertainment and Stone Bench Creations வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் ரெட்ரோ மே 1 முதல்.
கோபி அவர்களே, நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் காதலித்தால், ஒரு தலித்தை காதலித்தால் நீங்கள் கல்யாணம் செய்து வைப்பீர்களா? இவ்வளவு பேச்சு பேசுறியே, உனக்கு வந்து நல்லா இங்கே ஓடணும் இருக்காக, யார் உங்க சேனல் ஓடணும் இருக்காக ஏட்டி புட்டியா கேள்வி கேட்குறியே, நீ செயல்படுவாயா? கோபி பெரிய அறிவுபூர்வமா கேட்கிற மாதிரி, நான் மனிதநேயத்தை மனிதன் நான் உன்னை கேட்கிறேன்ப்பா, நீ கல்யாணம் பண்ணி கொடுப்பியா? நீ இதுக்கு பதில் சொல்லி இன்டர்வியூ பார்த்து முடிச்ச பிறகு நீ வந்து வாயை திறந்து பேசு. இப்போ 140 கோடி மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? 140 கோடி மக்களையும் 141 சுவர்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. பல முரண்களால் பிரிக்கப்பட்டிருக்கிறது. சாதி முரண் மட்டுமல்ல, பொருளாதார முரண், அழகு முரண், உயர முரண், பல முரண்கள். இப்போ ஒரு தம்பி வந்து யுவராஜ் ஜெயிலில் கிடக்கிறார்ல, கோழி திருடன் யுவராஜ் தெரியுமா உங்களுக்கு? வான்கோழி திருடருங்க. அந்த திருட்டு புத்தியை மறைக்க வேண்டும் என்பதற்காகவே கோகுல்ராஜ் என்ற ஒரு பையன் கோயிலுக்கு போயிருக்கிறாரு. கோயிலுக்கு யார் போவாங்க? ஒரு நல்ல ஒரு எண்ணம் உள்ளவர்கள், ஒரு நல்ல கருத்து உள்ளவர்கள் அங்கே போயிருக்கிறாங்க. போயிருக்கும் போது இவங்க கொண்டு போய் கொலை பண்ணிடுறாங்க. இப்படி காதலித்தவர்களுக்கு நம்ம நீதிமன்றம் என்ன சொல்லி தெரியுமில்ல, ரெண்டு கலப்பு திருமணம் செய்து கொண்டால் ஓராண்டுகள் அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடணும். ஓராண்டுங்க உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வேலை கொடுக்கணும். இதெல்லாம் எதுவுமே செய்யறது இல்லை தமிழக அரசாங்கம். அதை எங்க தலைவர் சொல்ற, சிறப்பு சட்டத்தை உடனே உருவாக்கு. ஏன்னா காதலிக்கிறது தப்பா? அம்மா அப்பா என்னைக்குமே சொந்த பிள்ளையை கொள்வாங்களா? அப்ப கொள்கிற அளவுக்கு அவ்வளவுக்கு மோசமான வெறியர்கள், சாதி வெறி பிடித்தவர்கள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். காதலுக்கு சாதி, மதம், மொழி, இனம்லாம் இல்லை. தலைமை நிலையிலே வேலை தலைமைச் செயலக அளவில் வேலை பார்க்குற ஆளுங்களாம் எனக்கு தெரியும். அவங்களாம் கலப்பு திருமணம், காதல் திருமணம் பண்ணி தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்ப பொருளாதாரம் ஒரு பிரச்சனை இல்லை, கல்வி ஒரு பிரச்சனை இல்லை. எங்க பிரச்சனை? ஏழதால கல்யாணம் பண்ணிடக்கூடாது. ஆண்டவனே பாருங்க, முருக கடவுள் யாரு, வள்ளி யாரு? அங்க எதுவும் பிரச்சனை நடந்துச்சா? ஒரு பிரச்சனையும் இல்லையே.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், கடைசியாக வந்து நீயா நானால ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. இந்த எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி, இப்போ ஓகே சொன்னால் நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறேன்னு ஒரு அம்மா சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த பொண்ணு ஒரு விஷயம் வைக்கிறாங்க. ஒரு எம்பிசி பிசிஏ லவ் பண்ணால் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, ஒரு எம்பிசி எம்பிசியாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவங்களுக்குள்ள எந்த பிரிவினையாக இருந்தாலும் அந்த பொண்ணை ஏற்றுக்குவாங்க. இதே எஸ்சி பொண்ணாக இருந்தால் ஏற்றுப்பாங்களா, ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்த பெண்ணாக இருந்தால் ஏற்றுப்பாங்களா அப்படின்னு கேட்ட உடனே ரொம்ப போல்டாக அந்த அம்மா பதில் சொன்னாங்க. அந்த பொண்ணு ஓகேன்னா நான் இப்போவே கல்யாணம் பண்ணிக்கிறேன் என் பையனுக்குன்னு சொன்னவங்க. அந்த அந்த விஷயத்தை கேட்டவுடனே நான் பட்டியல் இனத்தை சேர்ந்த பெண் அப்படின்னு கேட்டவுடனே அவங்களோட குரலே வந்துட்டு ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. நான் என் கணவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். அது நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல பேசப்படுது. இந்த மாதிரி பொது இடங்களிலேயுமே இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தும் இவ்வளோ படிப்புகள் படித்தும் எல்லாருமே சேர்ந்து தான் இருக்கும். ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், ஒரு எல்லா டாக்டர்ஸ்கிட்டையுமே பார்க்குறோம். நிறைய இடங்கள்ல நிறைய சமூகத்துல நிறைய பேர் வந்து சகஜமா பழக ஆரம்பிச்சிடும். இவ்வளவு விஷயங்கள் வளர்ந்தும் அந்த இடத்துல ஜாதி அப்படின்னு வரும்போது சில விஷயங்கள் யோசிக்கிறாங்க. ஓ இந்த ஜாதியா அப்படின்னு யோசிக்கிறோம், ஓ இந்த ஜாதிக்காரங்களா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜாதி வந்து நிக்குது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சாதி வந்து இந்தியாவில் பின்னி பிணைந்திருக்கிறது.
சரி.
அதனால் இன்னமும் நான் புரட்சி அம்பேத்கரோட கருத்து சொன்னால் அது ரொம்ப இன்னமும் வைரலாக வந்து வேற மாதிரி கூட எடுத்துக்கிடுவாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்து மதம் உள்வாங்கி இருக்கிற இந்தியா இந்து மதத்தாலே அழியும்ன்றாரு.
ம். ம்.
அம்பேத்கர் சொன்னது சங்கத்தமிழ் இல்லை. ஏன்னு கேட்கும்பொழுது அவர் என்ன சொன்னா, இந்து மதத்தில் வந்து ஒவ்வொரு மனிதருடைய மனதில் வந்து அந்த பிரிவினவாதங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஒரு வெறுப்பை உருவாக்கப்பட்டிருக்கிறது.
சரி.
அந்த அம்மா ஏதோ போகிற போக்கில் சொல்கிறாங்க, எம்பிசி பிசி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அங்கேயும் பிரச்சனை இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தந்த அதாவது எப்படின்னா, இப்போ 140 கோடி மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமா.
140 கோடி மக்களையும் 141 சுவர்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. பல முரண்களால் பிரிக்கப்பட்டிருக்கிறது. சாதி முரண் மட்டுமல்ல, பொருளாதார முரண், அழகு முரண், உயர முரண், பல முரண்கள். ஆனால் அந்த முரணில் மிக நுட்பமாக இருப்பது சாதி.
ம்.
அதான் அந்த neeya naana நிகழ்வில் அது சரியாக தெரியுது. அந்த பெண்மகள் தைரியமாக சொல்கிறாப்புல, நான் ஒரு எஸ்சி எஸ்டி சார்ந்தவளாக இருந்தால் ஏற்றுக்கொள்வீங்களா அப்படின்னு. அந்த பெண்மகளும் தைரியமாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த நீ சொல்கிறது என்ன குறிப்பாக சொல்கிறேன்னா, அந்த வாய்ஸ் குறைஞ்சிருச்சு, அந்த வேகம் குறைஞ்சிருச்சுன்றது அது யதார்த்தம் தானே.
ஆமா. ஆமா.
நம்ம வந்து யதார்த்தத்தை ஆம்னா ஆம்னு தானே சொல்லி ஆகணும். யதார்த்தமான இந்த உலகத்தில் உங்களுக்கு சாதி ரீதியான பிரச்சனை வந்து முழுக்க முழுக்க எல்லா பகுதியிலுமே இருக்கிறது. அதை அவங்க தைரியமாக சொல்கிறார். அதற்கு பதில் சொல்லும் பொழுது அவர் நல்லா பேசுகிறாப்புல. கோபி வந்து சில கருத்துக்களை வந்து விதைக்கிறார், ஜனநாயக கருத்துக்களை விதைக்கிறார். அவருக்கு நமது பாராட்டுக்கள். ஆனால் இந்த நேரத்தில் வந்து எப்படின்னா, மற்றவங்களுக்கு நடந்தால் அது ஒரு செய்தி, உங்களை படிக்கிற மாதிரி செய்தியை படிச்சுட்டு போயிடலாம். அவங்களுக்கு நடக்கும் பொழுது தான் அது வந்து ஒரு வழியாக மாறுகிறது.
கண்டிப்பா.
சரிங்களா?
கண்டிப்பா.
அதுக்கு வந்து நீங்கள் யதார்த்தமாக கேட்டிருக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுன்னு நான் சொல்லுகிறேன். இளவரசன் என்ற ஒரு பையன் இறந்தான் பார்த்தீங்களா? இளவரசன் அவர் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னால் என்னிடம் வந்து சந்தித்து பேசினார்.
ஆமா. ஓ.
எங்கள் தலைவர் தான் போய் சங்கத்தமிழன்ட்ட போய் பேசுப்பா அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். நாங்கள் பேசுகிறோம். அந்த தம்பி அழகாக சொல்கிறேன், எனக்கும் அந்த காதலிக்கும், ஏன்னா அந்த அம்மா உயிரோடு வாழ்ந்து இருக்கான், பேர் சொல்ல தேவையில்லை, அதனால் நான் தவிர்க்கிறேன், பேர் நமக்கு தெரியும்.
வேணாம் சார், வேணாம்.
அந்த அம்மாவுக்கு இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. சொல்லப்போனால் இவங்க குடும்பத்தார்களும் அவங்க குடும்பத்தாருமே நல்ல சம்பந்திகள், ரொம்ப உறவோடு இருந்திருக்கிறார்கள், நட்போடு இருந்திருக்கிறார்கள். இந்த பையனை அவங்க ரொம்ப ஏற்றுக்கொள்கிறார்கள், இளவரசனை. கரெக்டா? ஆனால் எங்கே சிக்கல் வருதுன்னா, அந்த காலகட்டத்தில் சமூக கட்டமைப்பில் சில பேர் தூண்டி விட்றாங்க, போய் போய் இளவரசனை போய் அவன் என்ன சாதி, ஒரு பரப்பையில் போய் அவன் மக வந்து கல்யாணம் பண்ணது, அவங்க வீட்டில் போய் நீங்கள் வந்து சொந்த பந்தமே கொண்டாடுறீங்க அப்படின்னு தூண்டி விட்ட காரணத்தால் அவர் தற்கொலை செய்து கொள்கிறார்.
சுத்தி இருக்கவங்க. ஆமா. சுத்தி இருக்கிறவங்களால.
நான் சொல்கிறது பூரா உண்மையான நிகழ்வுங்க, நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன்.
ம். ம்.
தற்கொலை செய்து கொள்கிறார். அப்போ நல்லா இருந்த குடும்பம், நல்ல காதலராக இருந்தவர்கள், அவங்க அப்பா போய் தற்கொலை செய்து கொள்கிறார் என்றால் எது சமூக கட்டமைப்பு தானே. அந்த சமூக கட்டமைப்பு கூட நல்லா கேட்டுங்க, எல்லாரும் தூண்டலை.
இப்போ ஒரு ஊரில் வந்து 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேரில் வந்து ஒரு 2 பேர் 3 பேர் அது யார் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியுமில்ல. அந்த காலகட்டத்தில் அம்மா செல்வி ஜெயலலிதா அம்மையாரை குற்றம் சுமத்தினார். இதற்கு முக்கியமான காரணமே டாக்டர் ராமதாஸ் தான். சட்டமன்றம் சொன்னது அப்படியே இருக்குது. அப்போ சில பேர் அரசியல் லாபத்திற்காக அதை தூண்டுகிறார்கள். தூண்டியதால் இளவரசன் கொலை செய்யப்படுகிறார். இளவரசன் மேட்டரை விடுங்க, அதுக்கடுத்து அப்படியே வாங்க. யாரு இப்போ ஒரு தம்பி வந்து யுவராஜ் ஜெயிலில் கிடக்கிறார்ல, கோழி திருடன் யுவராஜ் தெரியுமா உங்களுக்கு? வான்கோழி திருடருங்க. அந்த திருட்டு புத்தியை மறைக்க வேண்டும் என்பதற்காகவே கோகுல்ராஜ் என்ற ஒரு பையன் அங்கே இருக்கிற ஒரு பையன் லவ்லாம் இல்லை, காதல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் வந்து எப்படின்னா ஒரு நட்பு ரீதியாக இருந்திருக்கிறாங்க. ஒரு கல்லூரி தோழியாக இருந்திருக்காங்க. அதுக்கு தான் அவர் எங்கே போயிருக்காரு? கோயிலுக்கு போயிருக்கிறாரு. கோயிலுக்கு யார் போவாங்க? ஒரு நல்ல ஒரு எண்ணம் உள்ளவர்கள், ஒரு நல்ல கருத்து உள்ளவர்கள் அங்கே போயிருக்கிறாங்க. போயிருக்கும் போது இவங்க கொண்டு போய் கொலை பண்ணிடுறாங்க.
சார், கொலை பண்ணவர் கொலை பண்ண மாதிரியே வெளியே வரலையே சார்.
அதனால் இப்போ தூக்கி ஜெயிலில் போட்டாங்கல்ல. அப்போ வரலங்க, இப்போ தூக்கி உள்ளே போட்டாங்கல்ல. பாப்பா மோகன் அவர்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுத்துட்டார்ல. இப்போ உள்ளே கிடக்குறாப்புல ஆயில், அதாவது சாகிற வரைக்கும் சிறைச்சாலை தான். சும்மா வந்தாப்புல இப்போ வெளியில் வந்துட்டு போனாப்புல இப்போ யாரும் நீ விட மாட்டாங்க. அப்போ நல்லா யோசித்து பாருங்க, அவங்க நல்லா தான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருக்கிறாங்க. அது காதலாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் யார் போய் கொலை செய்கிறா? அதை வச்சு ஒருத்தன் பொழப்பு தேட வேண்டும் என்பதற்காக கோழியை திருடு வித்து கொண்டிருந்தான். அந்த சமூகத்துடைய கோழி, அந்த கவுண்டர்மாருடைய கோழிகளை இவன் வாங்கி வான்கோழி நான் விற்கிறேன் வாங்க வாங்கன்னு காசு பல கோடிகள் வாங்கி அந்த கேஸ் இருக்குனால நான் பேச முடியாத பொதுத்தளத்தில் அதை மறைக்க வேண்டும் என்பதற்காக ரெண்டு காதலர்களை வந்து அவங்க செய்கிறாங்க. அப்போ இந்த சமூக கட்டமைப்பில் பலவீனமானவர்களை வலியவர்கள் சாதின்ற பேரில் வந்து செயல்படுறாங்க. இது பரவலாக எல்லா இடத்துலையும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் தான் காதலித்தவர்கள் வெளியில் சொல்ல முடியல. அதே எங்கள் தலைவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி காதலித்தவர்களுக்கு நம்ம நீதிமன்றம் என்ன சொல்லி தெரியுமில்ல, ரெண்டு கலப்பு திருமணம் செய்து கொண்டால் ஓராண்டுகள் அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடணும். ஓராண்டுங்க உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வேலை கொடுக்கணும். இதெல்லாம் எதுவுமே செய்யறதில்லை தமிழக அரசாங்கம். அதை எங்கள் தலைவர் சொல்ற, சிறப்பு சட்டத்தை உடனே உருவாக்கு. ஏன்னா காதலிக்கிறது தப்பா? அப்போ சாதியின் பெயரால் நீங்கள் படுகொலை செய்யாதீர்கள். இப்போ இந்த அவங்க இப்போ இருக்கான் பேசலாம் தைரியம், அவங்க போராளி தான். கௌசல்யா சங்கர் நல்ல காதலர்கள் தான், நல்லா இருந்தாங்க. கொலை செஞ்சது யாரு? கௌசல்யாவுடைய சொந்த அம்மா அப்பா. இன்னைக்கு அவங்க ஜெயிலில் கிடக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர், இவர் வந்து பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். நடுரோட்டில் வெட்டி கொண்டாங்க, கண்ணால் பார்த்தோம்ல. அப்ப அந்த இடத்துல வந்து கொண்டது யாரு? அந்த பெண்ணுடைய சொந்த பந்தம் தானே.
ஆமா
ஆனால் அந்த பெண்ணு வந்து தைரியமாக இருந்து போல்டாக இருந்து என்னுடைய காதலனை கணவனை கொண்டது யார்? இவர்கள் தான் அப்படின்னு தைரியமாக சொல்லுச்சு. அப்போ எல்லாரும் கௌசல்யாமல் இருக்க முடியாதுல்ல. அப்போ அரசாங்கம் தானே பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனால் அந்த மனநிலையை உருவாக்குவது யாருன்னா, அம்மா அப்பா என்னைக்குமே சொந்த பிள்ளையை கொள்வாங்களா?
அப்போ கொள்கிற அளவுக்கு அவ்வளவுக்கு மோசமான வெறியர்கள், சாதி வெறி பிடித்தவர்கள் இந்த மண்ணில் இருக்கிறார்கள். அதான் இங்கே இருக்கிற பெரிய துயரமான ஒரு சம்பவம். ஆனால் அந்த நிகழ்ச்சியை வந்து அவர் நடத்துனது பாராட்டுக்குரியதுதான். ஆனால் ஒன்று வந்து காதலுக்கு சாதி, மதம், மொழி, இனம்லாம் இல்லை. படித்த பெண்மகளாகவோ இல்லை படித்த ஆண்மகனாக இருந்தால் பிரச்சனை, அதுக்கும் கவுண்டர் கொடுக்குறாப்புல கோபி. அவங்க பெரிய IAS அதிகாரியாகவோ அதுவாகவோ இதுவாக இருந்தால் பிரச்சனை அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுது. நீ மனிதனை மனிதனாக மதி அப்படின்னு பேச்சுக்கு நல்லா இருக்கு. நான் ஒரு சவால் விடுறேன். அவர் பேர் என்ன? கோபியா? கோபி அவர்களே, நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் காதலித்தால், ஒரு தலித்தை காதலித்தால் நீங்கள் கல்யாணம் செய்து வைப்பீர்களா? நான் கேட்குற கேள்வி கரெக்டாக இல்லையா? நான் அந்த ஆரம்பத்தில் சொன்னேன், சமூகம் தான் பிரச்சனையாக இருக்குது. தனி மனிதன் கூட ஒழுக்கம் சார்ந்தவனாக இருக்கலாம் கோபி மாதிரி. ஆனால் அந்த கோபி வந்து ஆசைப்பட்டு தன் மகளுக்கோ இல்லை தன் மகனுக்கோ, அவருக்கு குழந்தை இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது, ஒரு கருத்துக்காக சொல்றீங்க, தப்பாக இருக்க வேண்டாம். கரெக்டாக ஒருவேளை உன் மகளோ உன் மகனோ ஒரு தலித் சமுதாயத்தில் கல்யாணம் செய்தால் நீ கட்டி வைப்பாயா? அதை யாரும் அங்கே கேட்கல. நீ இவ்வளோ பேச்சு பேசுறியே, உனக்கு வந்து நல்லா இங்கே ஓடணுன்றக்காக, யார் உங்கள் சேனல் ஓடணுன்றக்காக ஏட்டி புட்டியாக கேள்வி கேட்குறியே, நீ செயல்படுவாயா? நான் இன்னமும் கூட சொல்கிறேன், ஏன்னா அப்படி சொல்கிறேன், என்னை தப்பாக எடுக்காதீங்க. நான் வந்து தலித் இளைஞர்களுக்கு, நான் ஒரு இளைஞரணி செயலர் போகிற இடத்துல நான் சொல்லுவேன், டேய் தலித்து பயல்களா சும்மா அந்த லவ் பண்ணுறது வேலை, காதல் பண்ணுற வேலையை விட்டுவிட்டு ஒழுங்காக மரியாதையாக படிங்க, படித்து உன் குடும்பத்தை உருவாக்கு. நீ ஒழுங்காக இருந்தேன்னா உன்னை பல பல பெண்கள் உன்னை தேடி வருவாங்க. நீ பொம்பளை பெண்கள் பின்னாடி நீ தெரியாத சொல்லியிருக்கிறேன், பல மேடையில் சொல்லியிருக்கிறேங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சியை சாதியின் பெயரால் அளித்த அந்த அந்த குறிப்பிட்ட தலித் இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, நான் மொத்த இளைஞர்களுக்கே சொல்கிறேன். அது ஒரு பெண்மகள் சொல்கிறாங்க, அதெல்லாம் யதார்த்தமானது. அதுக்கு உடனே கோபி பெரிய அறிவுபூர்வமாக கேட்குற மாதிரி, நான் மனிதநேயத்தை மனிதன் நான் உன்னை கேட்குறேன்ப்பா, நீ கல்யாணம் பண்ணி கொடுப்பியா? நீ இதுக்கு பதில் சொல்லி இன்டர்வியூ பார்த்து முடித்த பிறகு நீ வந்து வாயை திறந்து பேசு. எல்லாம் பேசும் பொருளுங்க. அவங்க குடும்பத்துக்கு வரும்போது
சரி, எல்லாம் பேச்சுக்கு தான் சொல்றீங்களா? தனக்குன்னு வரும்போது யாரும் எதுவும் பண்ண
இல்லை, அது எது வந்து சரியா இருக்கும்னா ஒரு முற்போக்கான சிந்தனை. ஏன்னா இந்த நிகழ்காலத்தில் நம்ம கௌசல்யான்ற பெண்மகளை பார்க்கிறோம், அதை நம்ம வந்து குறைத்து நான் மதிப்பிடலை.
கண்டிப்பா.
கௌசல்யான்ற கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம், ஒரு சாம்பிள் தானே, நம்ம வாழ்கிற சமுதாயத்தில் தானே. நான் அந்த பெண்ணை ரொம்ப நான் பாராட்டி இருக்கிறேன். அது மட்டும் அல்லாமல் மதுரையை சார்ந்த எவிடன்ஸ் கதிர் ஒரு கருத்து சொல்றாரு, நான் பதிவு செய்கிறேன். நிச்சயம் நீங்கள் மதுரைக்காரவங்க தான் உங்களுக்கு தெரியும். எவிடன்ஸ் கதிர்ன்றவர் அவர் என்ன சொல்றாருன்னா, தலித்து பெண்கள் தலித்து அல்லாத ஆண்மகனை கல்யாணம் செய்து கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கை 88 விழுக்காடு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தாலும் கூட வீட்டுக்கு போகும் பொழுது அவர் மாமனார் மாமியார் அவர் சுற்றத்தார்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆக இந்த பெண் வந்து வாழா வெட்டியாக வந்து விடுகிறது. அவர் சொன்ன தரவுங்க. அதே நேரத்தில் ஒரு தலித்து வீட்டுக்குள்ள தலித்து அல்லாத ஒரு பெண்மகள் கல்யாணம் செய்து போனால் அவர்கள் 98 விழுக்காடு மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள்.
அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு தரவோட அது ரிப்போர்ட் வந்து அவர் கொடுக்குறாப்புல. நான் அவர் களத்துக்கு போகக்கூடிய ஆள். அப்போ இது வந்து யதார்த்தமான உண்மைதான். நீங்கள் வந்து இப்போ கண்ணை முனிஷன் கதை உங்களுக்கு தெரியுமா? அந்த நேரம் சொல்லி ஆகணும், அது முக்கியமான மேட்டர், நிறைய பேருக்கு தெரியாது. ஏறக்குறைய 22 ஆண்டுகளுக்கு முன்னால் விழுப்புரத்தில் அந்த தம்பி ஒரு இன்ஜினியர், அவர் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர், பறையர் சமூகத்தை சார்ந்தவர். இந்த பெண்மகள் வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர், அவங்களும் இன்ஜினியர். ரெண்டு பேரும் படிக்கிற இடத்துல காதலிச்சிட்டாங்க. அதை ஊரில் வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சதுமே ஊருக்கார அந்த வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து மந்தை இருக்கு பார்த்தீங்கன்னா ஊரில் மந்தை, அங்கே வச்சு அடித்தே கொலை செய்கிறார்கள்.
இந்த பஞ்சாயத்து நடக்கிற இடம், அந்த மாதிரியான இடம்.
அந்த இடத்துல விஷத்தை கொடுத்து கொலை செய்கிறார்கள், கண்ணுக்கு முன்னாடி, எல்லாருக்கும் முன்னாடி. ஏன்னா இது ஒன்றும் பெருசாக பாதிப்பு வராது, ஒன்றும் பிரச்சனை செய்வோம்னு யாரும் தட்டி கேட்க முடியும்.
இதே யாருமே தட்டி கேட்க
அதான சமூகம் அப்படிதானே இருக்குது. ஏங்க இப்போ கண்ணுக்கு மேலே இதில் பார்க்கல, தருமபுரியில் ஒரு ஊரே போய் கொளுத்துனாங்கல்ல, யாரும் கேட்க முடியல. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கேஸை எடுத்து சில அறிஞர் பெருமக்கள், குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் முன்னின்று நடத்தி இன்னைக்கு நாங்கள் வழக்கு வாங்கி கொடுத்துட்டோம். அது குறிப்பாக அந்த கொலை செய்த யாரு, கண்ணகியுடைய அம்மா அப்பா இருக்காங்களே, அவங்க சிறைச்சாலையில் கிடக்குறாங்க. இப்போ அப்போ இது இவ்வளவுக்கு நம்ம உருவாக்கலாம், சட்ட ரீதியாக வந்து நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் மனிதனுடைய மனநிலையில் அவர்கள் அதில் அந்த பொண்ணு அழகாக சொல்லுது. இப்போ அதுலேயும் இந்த பறையர், அந்த எஸ்சிலேயே 3 சமூகம் இருக்குது. பறையர் இருக்காங்க, பள்ளர் இருக்கிறாங்க, சக்கிலியர் இருக்கிறாங்க, எஸ்டி இருக்கிறாங்க, மலைவாழ் மக்கள். அதுதான் அவங்களுக்கு கீழே ஒருத்தனை போட்டு அமுக்குறாங்க. நமக்கு மேலே நம்ம தான்டா பெரிய ஆள், இவன் அமுக்கோம்டா அப்படின்ற மாதிரி இருக்கிறான். அது தவறு. மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். அந்த மனிதனுடைய செயல்பாடுகள் ஒழுக்கம் சார்ந்து இருக்கிறதா, நேர்மையாக இருக்கிறதா, உண்மையாக இருக்கிறதா பார்க்கமே தவிர இதில் வந்து சாதியை வச்சு பார்க்கறதுல வந்து அவ்வளவு பயன் இல்லை அப்படின்றது நிச்சயமாக படிப்பு மட்டும்தான் உருவாக்கும். அது ஒரு பெண்கள் கரெக்டாக சொல்கிறாங்க, ஆனால் அவர் எதிர்த்து சொல்கிறாப்புல அறிவு தாங்க உருவாக்கும். இப்போ நீங்கள் படிக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியுது, ஓ கண்ணை முருகேசன் பிரச்சனை இந்த பிரச்சனையா, இங்கே கௌசல்யாவுக்கு இந்த பிரச்சனையா, இளவரசனுக்கு இந்த பிரச்சனையா, அப்போ இந்தியாவில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது. ஆனால் பணக்காரர்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணோம்னா பிரச்சனை இல்லை. எடுத்துக்காட்டு, இளையராஜாவுடைய அன்பு தம்பி கங்கை அமரன் திருமணம் செய்திருப்பது ஒரு பிராமண பெண்மகள். அவங்க மகிழ்ச்சியாக வாழ்றாங்களே. இன்னைக்கு அவங்க பையன் ஒரு பயங்கரமான இயக்குனராக இருக்கிறாரு, அடுத்து ஒரு பையன் இன்னொருத்தர் நல்லா சிரிப்பு நடிகராக இருக்கிறாரு. அவங்க குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லையே. அவர் தலித்து, அந்த அம்மா வந்து பிராமண பெண்மகள். இது மாதிரி நிறையா சொல்ல முடியும். நான் இவங்க பேர்லாம் சொல்கிறேன்னா அவங்க நண்பர்கள், அவங்க தப்பாக எடுக்க மாட்டாங்க. இன்னமும் எனக்கு தெரிந்த பல ஐஏஎஸ் அதிகாரிகள் தலித்தா இருப்பாங்க. தலித் அல்லாதோ கள்ளர் சமூகத்தை கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. நான் பேர் சொன்னால் நல்லா இருக்காது. நீங்களாம் லீடிங் ஐஏஎஸ் அதிகாரிகள், பெரிய தலைமை நிலையிலே வேலை தலைமைச் செயலக அளவில் வேலை பார்க்குற ஆளுங்களாம் எனக்கு தெரியும். அவங்களாம் கலப்பு திருமணம், காதல் திருமணம் பண்ணி தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்போ பொருளாதாரம் ஒரு பிரச்சனை இல்லை, கல்வி ஒரு பிரச்சனை இல்லை. எங்க பிரச்சனை? ஏழதால கல்யாணம் பண்ணிடக்கூடாது. ஆண்டவனே பாருங்க, முருக கடவுள் யாரு, வள்ளி யாரு, அங்கே எதுவும் பிரச்சனை நடந்துச்சா? ஒரு பிரச்சனையும் இல்லையே. அது மாதிரி உங்களுக்கு பொருளாதார வலிமையும் கல்வி அறிவும் இருந்தால் பிரச்சனை இல்லை. இதைத்தான் புரட்சி அம்பேத்கர் அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாரு. நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, காதலிச்சிட்டோம்னா சாதி அழிஞ்சிடும் அப்படிலாம் இல்லை. அவர் 3 எம் வேணும்ன்றாரு.
3M இருந்தால் தலித் இளைஞர்கள் முன்னேறலாம்ன்றார். என்னன்னா money power, mind power, muscle power. இந்த 3 M இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருத்தனுக்கு பொருளாதார வலிமை நல்லா இருக்குங்க, பொருளாதாரம், கல்வி நல்லா இருக்குங்க, அதே நேரத்தில் எல்லாம் கிடைக்கும் போது ஆட்டோமே வரும் இல்லை. இப்போ என் வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டு இந்த நேரத்தில் சொல்கிறேன், ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து 95லேயே நான் துபாய் போயிட்டேன். துபாயில் போயிட்டு 2000ல் நான் பெரிய லீடிங் கான்ட்ராக்டர். துபாயில் வந்து என் பேர் கேட்டிங்கன்னா மசூன் பில்டிங் கான்ட்ராக்ட் கம்பெனி என்பது நாங்கள் வந்து அராப் ஈக்குவலாக ஒர்க் பண்ணுவோம். 2010 நான் லீடிங் கான்ட்ராக்டர், 2000 பேர் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் ஆஸ்திரேலியா பொண்ணு ஒன்று என்னை லவ் பண்ணுச்சு, நானும் லவ் பண்ணேன். ஏறக்குறை கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் எங்கள் அப்பா வந்ததுமே இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. எங்கள் அப்பா சொன்னது அப்படியே சொல்கிறீங்களுங்க. எங்கள் அப்பா ஒரு காங்கிரஸுடைய மாவட்ட செயலாளர். அவர் என்ன சொன்னது வந்து ஒருவேளை இளைஞர்களுக்கு பயன்படலாம் இருக்கா நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, நீ யார்? நீ ஒரு தலித், எப்படி நீ இன்ஜினியர் ஆன? SC ST கோட்டாவில் எதனா படித்து முன்னேறின? அப்போ அம்பேத்கர் உருவாக்கி அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக நீ ஆன ஆயிட்டு நீ எனக்கு பொருளாதார வலிமை இருக்குது, எல்லாம் இருக்குது, உடனே நல்லா இருக்குன்ற ஆஸ்திரேலியா கல்யாணம் பண்ணிட்டு போயிருவியா? அந்த வேலை பண்ணக்கூடாது, நம்ம சாதியில் நான் சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ண சொன்னார். நீ நல்லா தான் இருக்கிறேன், வேறு பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, பொருளாதாரம் ஒரு பிரச்சனை இல்லை. எது பிரச்சனை? பொருளாதாரம் இல்லாமல் ஒருத்தன் நல்லவனாக இருப்பேன், நம்மளோட ஒழுக்கம் சார்ந்தவனாக இருப்பேன், நேர்மையாக இருப்பான். ஆனால் அவன்கிட்ட பொருளாதாரம் இல்லை, கல்வி இல்லை, அறிவு இல்லைன்னா மற்ற ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையால் இளைஞர்கள் தயவு செய்து சும்மா சினிமா படத்தை பார்த்துட்டு, விஜய் படத்தை பார்த்துட்டு, இல்லை தனுஷு படத்தை பார்த்துட்டு அப்படின்னு போகக்கூடாது. நல்லா படிக்கணும், ஒழுக்கம் சார்ந்திருக்கணும், மது அருந்தக்கூடாது, கெட்ட வழிகளில் செல்லக்கூடாது. இது இருந்தால் உனக்கு நிச்சயம் பிரகாசமான லைஃப் அமையும் அப்படின்றத நான் இந்த தருணத்தில் ஒரு இளைஞரணி செயலராக சொல்ல நான் ஆசைப்படுகின்றேன்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
2D entertainment and Stone Bench Creations வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் ரெட்ரோ மே 1 முதல்.